நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய வீடியோ பதிவில் நிறைய பேர் நம்மளோட சப்ஸ்கிரைபர் கேட்குறது என்ன அப்படின்னா, நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுற அவுரி பொடி வந்து ஒரிஜினலாக அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டுட்ருக்கிறீங்க. ஸோ அதை வந்து நாங்கள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி தான் வந்துட்டு நான் இந்த வீடியோ பதிவில் வந்து போட்டிருக்கேன். ஸோ அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து பாருங்கள். இதுதான் வந்து ஒரிஜினல் அவுரி. இது பார்த்திங்க அப்படின்னா ஒரு நம்ம இலைகளை வந்து பறித்து, அதாவது செடி ஃபுல்லாகவே வெட்டி நம்ம வந்து நிழலில் வந்து காய வைப்போம். இப்போ நீங்கள் பார்க்கலாம், அதில் வந்து விதைகள் எப்படி இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா இலைகள் ஒரு 2 நாள் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் வந்து நீல நிற சாயம் வந்து வெளிப்படும். அதை வந்து நம்ம டை அப்படின்னு சொல்லுவோம். நீங்கள் வீடியோ பதிவில் ஓரளவுக்கு உங்களுக்கு தெரியும். நல்லா வந்து பழுத்து நல்லா காஞ்ச இலைகள் எல்லாமே நமக்கு வந்துட்டு டார்க் ப்ளூ கலர் மாதிரி கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கும். ஸோ இதுதான் வந்துட்டு அந்த நீல நிற சாயம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சாயம் தான் வந்து நமக்கு வந்து முடியை வந்து கருப்பாக்கக்கூடிய தன்மை வந்து நமக்கு இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து இலைகளை மட்டும் தனியாக எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா விதைகளை வந்து நம்ம தனியாக வந்து சேகரிப்போம். ஏன்னா வந்து ஒட்டுக்கா தட்டுறப்போ ரெண்டுமே வந்து மிக்ஸ் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம விதைகளை மட்டும் நம்ம தனித்தனியாக வந்து எடுத்து வச்சுக்குவோம். இது வந்து மறுபடியும் வந்துட்டு பயிரிடுறதுக்கு வந்து இது பயன்படும். ஸோ இந்த மாதிரி நம்ம வச்சுக்கிட்டு விதைகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு 2 வருஷத்து வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அது வந்து அப்படியே வந்து இருக்குங்க. நம்ம அடுத்தது என்ன பண்ணுவோம் அப்படின்னா அந்த இலைகளை எல்லாத்தையும் வந்துட்டு நம்ம நல்லா கொட்டி நல்லா வந்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு நான் பவுடர் ஃபார்மேட்டுக்கு வந்து கன்வெர்ட் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கோம். இதைத்தான் வந்து நம்ம பேக் பண்ணி நம்ம வந்து கொரியராக வந்து கொடுத்துட்ருக்குங்க. ஸோ இது வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கக்கூடிய மெயில் ஐடிக்கு வந்து மறக்காமல் வந்து மெயில் பண்ணுங்கள். மெயில் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் வந்துட்டு நாங்கள் கொடுப்போம். அதே மாதிரி எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணிங்க அப்படின்னா நாங்கள் வந்து வாட்ஸ்அப் நம்பரை கொடுப்போம். நீங்கள் வந்து வேணும் அப்படின்னா பை பண்ணிக்கலாம். ஸோ இப்படி தான் வந்து நம்ம அவுரி பொடி வந்து நம்ம தயாரிக்கிறோம். இதை வந்து எப்படி பயன்படுத்துறது, பயன்படுத்தும் முறைகள் எல்லாமே நம்மளோட சேனலில் வந்து நம்ம போட்டிருக்கோம். மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பதிவு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா உங்கள் நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள்.